ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்துலேயும் சரி மாடி தோட்டத்துலேயும் சரி ஈஸியாக வளர்த்தக்கூடிய ஒரு பயிர் தான் பார்க்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, சிறுபயிறு. ரெண்டு மாசத்துலேயே இந்த மாதிரி பயிர்கள் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வயல்ல நெல் போட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மாச குறுகிய கால பயிராட்டு இந்த சிறுபயிறு போடுறது வழக்கம் இங்கெல்லாம். இதை வந்து நம்ம ரெண்டு விதமா யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இதெல்லாம் விளைஞ்சு நிக்கி பாத்தீங்களா? இதை நாம பறிச்சு அப்படியே அவிச்சு சாப்பிடலாம். இதே மாதிரி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பறிச்சிங்கன்னா கூட கொஞ்ச நாள் காய வச்சுட்டு நாம வந்து ஸ்டோர் பண்ணோம்னா வருஷத்துக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இது வளர்த்துறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நல்லா மழை பெய்யுற நேரத்துல கொஞ்சம் சிறுபயிறு எடுத்து தூவி போட்டாலே போதும். இல்லைன்னா மாடி தோட்டத்துல கூட தொட்டியில வந்து நாம வந்து சிறுபயிரா போட்டுட்டு நல்லா தண்ணி ஊத்துனாலும் போதும். இதுல முக்கியமா ஒரு பிரச்சனை நாங்க ஃபேஸ் பண்ணி அனுபவப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஏலியன் பூச்சின்னு ஒண்ணு உண்டு. இங்க பாருங்க, இந்த பயிர்ல இருக்கும் பாருங்க. இவன் வந்தானா எல்லாத்தையும் தீர்த்து கட்டிடுவான். இந்த பூ பூக்குற ஸ்டேஜ்லயே வந்துரும். இது வந்து எங்களுடைய அனுபவம். இதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்துல இதே மாதிரி சிறுபயிறு போட்டிருந்தோம். பூக்குற ஸ்டேஜ்ல இந்த ஏலியன் பூச்சி வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த தொந்தரவு இல்லை. இப்பதான் ஒன்னு ரெண்டு பூச்சி அங்கங்க வந்திருக்கு. பயிரெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. நீங்களும் விரும்பினீங்கன்னா இந்த மாதிரி வீட்லயே பயிரெல்லாம் வந்து நட்டு வளர்த்துங்க. ரொம்ப ஈஸியா வளர்த்தலாம். இது வந்து எந்த உரமுமே போடாம ரொம்ப ரொம்ப இயற்கையா விளைஞ்சிருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. இங்க பாருங்க, உடைச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, முத்து முத்தாத்தையும் இருக்கு. Thanks for வாட்சிங். பை.